நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் நிறைவாக உண்டாக வேண்டும் என்று கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து உங்களை வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆங்கிலிக்கன் ட்ரெடிஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் CSI அப்படின்றது ஒரு beautiful church, the beautiful unification of the multiple denominations இல்லையா? அதில் அந்த ஆங்கிலிக்கன் பேஸில் இருக்கிற சபைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கம்யூனியன் ஒர்ஷிப்லேயும் போதகர் என்ன செய்வார்? ஷாலோம் அறிவிப்பார், சமாதானம் அறிவிப்பாங்க. சமாதானம் அறிவிக்கிற போது அவர் அங்கிருந்து அறிவித்து அங்கிருந்து அப்படியே அங்கே எல்லாருக்குடைய கைக்கும் அது என்ன செய்யும்? போய் சேரும். மூப்பர்களெல்லாம் போய் அவர் கையில் சமாதானத்தை கடவுள் பெற்றுக்கொண்டு அப்படியே என்ன செய்வாங்க? அப்படியே பொத்தி பொதிந்து அப்படி தருவார்கள். எனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர் ஒருவர் இருந்தார். அவர் ஆர்த்தோடாக்ஸ் சர்ச்சுக்கார். அவர் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வார்கள். அப்படியே அந்த சமாதானத்தை வைத்து அப்படியே தருவாங்க. அப்படியே வாங்கிட்டு இங்கே எல்லா பெஞ்சுக்கும் என்ன செய்வாங்க? அதை கொடுப்பாங்க. அப்படியே எல்லாரும் பாஸ் பண்ணுவாங்க. அது ஒரு சடங்கு மட்டும் இல்லை, பாஸ்டர் மட்டும் சமாதானத்தை அறிக்கிறவர் இல்லை, எல்லா இறைமக்களும் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளவும் அறிவிக்கவும் தான் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். சரிதானே? இது எப்படி அறிவிக்கணும்னு சொன்னால், வழக்கமாக சர்ச்சில் நமக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் தான் போய் உட்காருவோம், அப்படி தானே இல்லையா? வழக்கமான இடம் இருக்கும், பிடிச்சவங்க பக்கத்தில் வசதிக்காக உட்கார்ந்துருப்போம். தப்பு சொல்லலை, அதில் தவறில்லை. ஆனால் கம்யூனியன் சர்வீஸில் சமாதானம் அருகில் இருப்பவர்களோடு சமாதானம் கொடுங்கள் அப்படின்னு சொன்னால், இந்த வியாழக்கிழமை வருகிற வியாழக்கிழமை வியாகுல வேளன் இல்லையா, கம்யூனியன் சர்வீஸ் இருக்குது. நீங்கள் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், யாருக்கிட்ட கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருக்குதோ அவங்கள்ட்ட போய் என்ன செய்திடணும்? சமாதானத்தை கொடுத்துடணும். செய்வீங்களா? ட்ரை பண்ணுங்களேன். இன்னொன்று, வெளியே பார்க்கும்போது என்ன செய்திருவோம்? அப்படி ஒரு என்கவுண்டர் நடக்காமலேயே அவாய்ட் பண்ணிடுவோம். இந்த ஆள் இப்போ இந்த கேட்டு வழியாக வரும், அப்போ நம்ம என்ன செய்திடணும்? ரெண்டு ஸ்டெப் முன்னே வச்சு அந்த கேட்டோட போயிட்டா பார்க்க வேண்டிய சூழ்நிலை வராது. சரிதானே? வெளியே போகும்போது. ஆனால் சர்ச்சுக்குள்ளே இருக்கும்போது நம்மளை தேடி சமாதானத்தை கொண்டுட்டு ஒரு ஆள் வருவோன்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்தான் ஆகணும்? வாங்கி தான் ஆகணும், கொடுத்து தான் ஆகணும். அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சடங்கு மட்டும் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஷாலோம். ஆண்டவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். எவ்வளோ பெரிய வார்த்தை, உண்மைதானே?
நாம் மற்றவங்களுக்கு அட்லீஸ்ட் நம்ம உடன் தொழுகை செய்கிற நம்முடைய உடன்பிறப்புகளுக்கு, நம்முடைய திருச்சபை மெம்பர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? சமாதானத்தை கொடுக்க வேண்டும். அப்போ அடுத்த டைம் பேசுகிற போது ஐயோ ஆல்ரெடி சமாதானத்தை வேற கொடுத்துட்டேன், இனி என்ன சொல்றது அப்படின்ன மாதிரி ஒரு தாட் என்ன செய்யும், மைண்டில் வரும். சமாதானத்தை கொடுத்துட்டேனே, சரிதானே? ஊழியக்காரர் சமாதானத்தை அறிவிக்கிறார், சமாதானம் கொடுக்கிறார் என்று சொன்னால் அதுக்கப்புறம் என்ன அர்த்தம்? சரி, பழைய ஃப்ரிக்ஷன், பழைய சின்ன சின்ன உரசல்கள் எல்லாம் வரதானே செய்யும், அதெல்லாம் கடந்து சமாதானம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் பொருள். அப்படிதானே? அதை போலத்தான் இறைமக்களாகிய நீங்களும் சமாதானத்தை கொடுக்க வேண்டும். நான் சமாதானம் கொடுக்கிற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. எல்லோரும் எல்லாருக்கும் சமாதானத்தை கொடுக்க வேண்டும். யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்கன்றதை மறக்காம என்ன செய்திருக்கணும், ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். யாருக்கெல்லாம் சமாதானம் கொடுத்துருக்கிறேன், பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாட்டி பாஸ்டர் சொல்லுவார், அருகில் இருக்கிறோடு சமாதானத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள், சமாதானம். அதோட மறந்துடணும். மறந்துடுவோம் தானே யூஸ்வலாக, யாருக்கு கொடுத்தோம் அப்படின்றத மறந்துடுவோம். But today onwards you must remember இல்லையா, உங்களுடைய யாருக்கு நான் சமாதானத்தை கொடுத்தேன் என்பதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். முடிந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாண்டி தேஸ்டேயில் யார் கூட கொஞ்சம் சமாதான குறைபாடு இருக்கோ அவங்கள்ட்ட போய் என்ன செய்திருங்க, கொடுத்துருங்க. கொடுக்க வரவங்கள்ட்ட மூஞ்ச திருப்பி நிற்க கூடாது. எல்லாரும் என்ன செய்திடணும், வாங்கிக்கணும், திருப்பி கொடுத்துடணும். சரியா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆண்டவருடைய திருச்சமூகத்திலே இந்த வெள்ளிக்கிழமை ஜெப கூடுகையிலே, குறிப்பாக லெந்து நாட்களிலே கூடிவர ஆண்டவர் தந்த கிருபைகளும் இரக்கங்களும் மிகவும் பெரியது. ஆண்டவருக்கு அன்பாயிருந்த, ஆண்டவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு அன்போடு ஆண்டவரை நேசித்த ஆண்டவருடைய அன்பு சீடர்களை இந்த இடத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அரிமத்தியவரனாகிய யோசேப்பும் சிரேனேவரனாகிய சீமோனும்.
நாம் இதிலே யாராக இருக்கிறோம்? ஆண்டவருக்கு அன்பாக அவர் தெரிந்து கொண்ட, ஆண்டவரோடு இருந்து எல்லா அற்புதங்களையும் கண்டு ஆண்டவர் ஏற்படுத்தி தந்த அந்த சீடத்துவத்தை அவருடைய பயத்தினாலே விட்டு ஓடி போன சீடர்களும் உண்டு. ஆனால் அரிமத்தியவரனாகிய யோசேப்பு ஆண்டவருக்கு விரோதமாக கூட்டம் கூடிய போது அந்த இடத்திலே இருந்து தன்னுடைய சூழ்நிலைகளை குறித்து கவலைப்படாமல் ஆண்டவருக்காக நின்றார். தீமையான காரியங்களுக்கு ஒன்றும் துணை போகாமல் நின்றார் என்று சொல்லி நாம் திருமறையிலே பார்க்க முடிகிறது. தன்னுடைய துணிச்சலை ஆண்டவருக்காக வெளிப்படுத்தினார் என்று பார்க்க முடிகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோசேப்பு என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய அரச பரம்பரையிலே இந்த உலகத்திலே வந்து பிறந்தார் என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். பொன் வெள்ளை போலம் தூபவர்க்கம் காணிக்கையாய் பெற்றுக்கொண்டவர் என்று சொல்லி அறிந்திருக்கிறோம். அதிலே ஒன்று கூட குறையாமல் அதற்கு அதிகமாகவே செய்து இந்த உலகத்தில் அவரை நல்லடக்கம் செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அவருடைய உயிர்த்தெழுதல் இன்றைக்கும் சாட்சியாக இருப்பதற்கு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த களம், அடித்தளம், இந்த பிளாட்ஃபார்ம், அதில் ஒரு மிக முக்கியமான பங்கை வகிக்கிற இந்த அன்பான சீடர்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவரோடு கூட நடந்த, அவருடைய துயரத்திலே பங்கு கொண்ட, அந்த பாரத்தை ஆண்டவருக்காக சுமந்து கொல்கதா மலை வரைக்கும் ஆண்டவருடைய இரத்த காயங்கள் எல்லாவற்றையும் பார்த்து அவருடைய இரத்தத்தை எல்லாம் சரீரத்திலே அப்படியே ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட நடந்து வந்த சிரேனேபுரனாகிய சீமோன், நீ அடிமைதானே என்று சொல்லி அடிமை பணிக்காக அவரை அந்த இடத்திலே அழைத்தார்கள். ஆனால் கடவுள் அவரை ஆண்டுடைய கனமான பணிக்கு என்று சொல்லி தெரிந்து கொண்டார். அவருடைய பிள்ளைகள் கடவுளுக்கென்று இந்த திருச்சபைகளிலே ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி வரலாறு சொல்லுகிறது. ரூஃபஸ், அலெக்சாண்டர் என்று சொல்லுகின்ற அவருடைய பிள்ளைகள். கிறிஸ்துக்குள் அன்பான இறை மக்கள், இவைகள் எல்லாவற்றையும் நாம் சிந்திக்கிற போது, தியானிக்கிற போது நம்முடைய உள்ளம் உடைகிறது, நம்முடைய உள்ளம் நொறுங்குகிறது.
எனக்காய் நீ என்ன செய்தாய்? உனக்காய் நான் மரித்தேனே, எனக்காய் நீ என்ன செய்தாய் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்ற அந்த கேள்வி நம்முடைய உள்ளத்தை துளைக்கிறதல்லவா? ஆண்டவருக்காக நான் என்ன செய்திருக்கிறேன்? சமூகத்திலே ஆண்டவருடைய பிள்ளையாக என்னுடைய ஸ்டேட்டஸை, என்னுடைய வாழ்க்கையினுடைய பல காரியங்களை, பல லேபிள்ஸை மாற்றி என்னுடைய டெசிக்னேஷனை உறுதிப்படுத்தி கொடுத்தவர் என்னுடைய ஆண்டவர். அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய ஆசீர்வாதங்கள். கர்த்தருக்காக எந்த இடத்துல, ஆண்டவருக்காக எந்த இடத்துல, இயேசு கிறிஸ்துவுக்காக எந்த இடத்துல நான் எப்படி நின்றிருக்கிறேன், எத்தனை அற்புதங்களும் அதிசயங்களும் நடைபெறுவதற்கு நான் களமாய் நின்றிருக்கிறேன், ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி நம்மை குறித்த ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தியானிக்கவும் ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கவும் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு அழைப்பு தந்து நம்மை பார்த்து நிற்கின்றார். அவருடைய ரத்தம் வழிந்தோடுகின்ற சிலுவையை சுமக்கின்ற பாக்கியம் பெற்றுக்கொண்ட அருமையான மகன், மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே. நம்முடைய ஸ்டேட்டஸை ஆண்டவர் மாற்றுகிறார். ஆண்டவருக்காக நிற்கிற போது, ஆண்டவரோடு கூட பயணம் செய்கிற போது அவைகளெல்லாம் மாறுகிறது. கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி ஆண்டவர் நம்மை, ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்மை வாழ்த்துகின்ற போது ஆண்டவருடைய கிருபையும் அவர் தருகின்ற மெய்யான சமாதானமும் நம்முடைய வாழ்க்கையில பெருகுகிறது. அதை நாம் மற்றவர்களுக்கு, நம்முடன் இருக்கிறவர்களுக்கு, நம்முடைய திருச்சபை மக்களுக்கு, நம்முடைய குடும்பத்தாருக்கு கொடுக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் தன்னுடைய மெய்யான சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிற போது நாம் பெற்றிருக்கிற அந்த சமாதானத்தை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்களோடு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே ஏற்படுத்துவதற்கு இந்த தருணம் நமக்குடைய வாழ்க்கையில் தரப்பட்டிருக்கிறது. யாருடைய வாழ்க்கையிலே சமாதான குறைபாடுகள் உண்டு, யாருக்கு சமாதானம் கொடுக்காமல் இருக்கிறோம், அவர்களுக்கு இந்த நாளிலே சமாதானத்தை கொடுத்து விட வேண்டும். யாருக்கெல்லாம் சமாதானம் கொடுத்திருக்கிறோமோ ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து அதையெல்லாம் ஞாபகப்படுத்தி நான் இன்னாரோடு ஆண்டவருடைய சமாதானத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் மீண்டுமாக பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது, அவைகளை மறந்து களைந்து சமாதானத்தை கொடுத்து சமாதானமாய் வாழ விரும்புகிறேன், ஆண்டவர் தருகின்ற மெய்யான சமாதானத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி ஜெபிப்பதற்கு இந்த நாள் நமக்கு தரப்பட்டிருக்கின்றது. பிரியமானவர்களே, கல்வாரி அன்பு என்பது அவைகளை சிந்திக்கின்ற போது, தியானிக்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருகின்ற மாற்றம் என்பது, அந்த அன்பிற்கு இருக்கக்கூடிய வலிமை அவ்வளவு பயங்கரமானது, அவ்வளவு ஆழமானது, அவ்வளவு வலிமையான அந்த அன்பு. கல்வாரி அன்பை குறித்து சிந்திக்கிற போதே, தியானிக்கிற போதே நம்முடைய உள்ளங்களிலே அந்த அன்பினுடைய தாக்கம் ஏற்படுகிறது என்று சொன்னால், அந்த அன்புக்கான வலிமை எவ்வளவு உறுதியானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சிலுவையிலே எனக்காக நிற்கிற அந்த ஆண்டவரை பார்க்கிற போது அந்த அன்பு என்னுடைய உள்ளத்தை எவ்வளவு தூரம் தாக்குகிறது என்று சொல்லி நமக்கு தெரியும். அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டுடைய அன்பு நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அன்பை பெற்றுக்கொண்டவர்களாகிய நாம் ஆண்டவருக்காக அந்த அன்பை கொடுக்கிற போது எப்படி நாம் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்கிறோம் என்று சொல்லுகின்ற கேள்விகளோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். பலவீனத்தோடு வந்தவர்கள் உண்டு, கண்ணீரோடு வேதனைகளோடு ஆண்டவருடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கின்ற இறை மக்கள் உண்டு. என்னை விசாரிக்க என் ஆண்டவர் வேண்டும், ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் என்னை விசாரிக்க முடியாய் நான் சொல்லுகிறேன். நம்மை விசாரிக்கிற ஒரு மருத்துவர் நமக்கு முன்பாக இருக்கிற போது எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மருத்துவர் என்னை விசாரித்தார், இந்த போதகர் என்னை இல்லத்திலே வந்து விசாரித்தார்கள், என்னுடைய கடினங்கள் எல்லாவற்றையும் கேட்டு தெரிந்து கொண்டார்கள், ஆறுதல் வார்த்தைகள் சொன்னார்கள், சமாதானம் சொன்னார்கள். ஆண்டவர் நம்மை விசாரிப்பதற்காக நம்ம மத்தியில் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய அன்பு நமக்கு தெரியும் எவ்வளவு உறுதியானது என்று சொல்லி. அப்படிப்பட்ட அன்பை நமக்காக சிலுவையிலே வெளிப்படுத்திய அந்த ஆண்டவருடைய பிரசன்னம், அவர் கொடுத்திருக்கிற, அவர் வாசம் பண்ணுகிற இந்த ஆலயத்திலே, குறிப்பாக அவரை தேடுகிற, ஒருமனப்பட்டு அவரை தேடுகிற பிள்ளைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அவருடைய பிரசன்னம் உண்டு. ஒருமனப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய கல்வாரி அன்பிலே ஒருமனப்பட்டவர்களாக இந்த இடத்தில் இருக்கிறோம். அவருடைய பிரசன்னம் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது, நம்மை தாக்குகிற நம்முடைய உள்ளத்திலே அந்த பிரசன்னம் நிறைவாக உண்டாயிருக்கிறது. இந்த பிரசன்னத்தில் நிற்கிற நாம் ஆண்டவரால் விசாரிக்கப்படுகிறோம். நம்மை விசாரிக்கிறார். எல்லாத்தையும் ஆண்டவரத்தை சொல்லுவோமா? இந்த உள்ளத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவருடைய சமூகத்திலே சொல்லுவோம். யாத்ராகமத்தினுடைய புத்தகத்தினுடைய துவக்க பகுதிகளை படிக்கிற போது, என்னுடைய ஜனத்தினுடைய கண்ணீரை கண்டேன், அவர்கள் விடும் பெருமூச்சை கேட்டேன், ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் படுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் இடுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன், அவர்களை விடுவிக்கப் போகிறேன் என்று தான் தெரிந்து கொண்ட மோசேயோடு ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். என்னுடைய ஜனம் படுகிற வேதனைகள், கண்ணீர், பெருமூச்சுகள், கூக்குரல், அழுகையின் சத்தம், இவைகளை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, He is a communication specialist, expert. முறையாக ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்தால் மட்டுமே ஆண்டவர் கேட்கிறவர் அல்ல, நம்முடைய பெருமூச்சு ஆண்டவருக்கு தெரியும். கண்களிலிருந்து வெளிப்படுகிற அந்த கண்ணீர் துளியில் எத்தனை காரியங்கள் அடங்கியிருக்கிறது என்று சொல்லி அறிந்திருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். பெருமூச்சை கண்டு நம்முடைய மகன் மகள் உள்ளத்தில் எவ்வளவு கடினங்களோடு இருக்கிறார்கள் என்று சொல்லி எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளுகின்றவராக அவர் இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நம்முடைய கண்ணீரையும் பெருமூச்சுகளையும் வேதனைகளையும் சரீரத்தில் இருக்கின்ற துயரங்களையும் உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கின்ற பாரங்களையும் எல்லாவற்றையும் அறிகின்ற ஆண்டவர். அவருடைய சமூகத்தில் நிற்கிறோம். அவர் 100% நம்மை விசாரிக்கிறவர். பாயிண்ட் டு பாயிண்ட் எல்லாவற்றையும் தெளிவாக விசாரித்து நமக்கு ஆறுதலும் சமாதானமும் தருகின்றவர். அவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்காக ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த நாளிலே வந்திருக்கிறோம். நிச்சயமாகவே அந்த அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் அவர் அருளுகின்ற மெய்யான சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் ஆண்டவருடைய சமூகத்திலே முற்றிலுமாக நம்மை தந்து, ஆண்டவரே உமக்கான சீடர்களைப் போல, அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பை போல, ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்ற காரியங்களை உமக்காக நான் பயன்படுத்துவேன் அப்பா என்று சொல்லியும், சிரேனே ஊரானாகிய சீமோன் ஆண்டவரோடு கூட நடக்க சித்தம் கொண்டான். அதே போல ஆண்டவருக்காக ஆண்டவரோடு பயணம் செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்த ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்திருக்கிற நல்ல ஆண்டவரே, மகிழ்ச்சியான தருணத்திற்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உடைய திருச்சமூகத்திலே வந்த எங்களுக்கு திருமுறையின் அடிப்படையிலே பல உண்மைகளை சொல்லிக் கொடுத்த அன்புக்கு நன்றி. எங்களுடைய வாழ்க்கையில் அவைகளை அப்ளை பண்ணுவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்படியாகவும், தவறி போன தருணங்கள் எல்லாவற்றையும் திருத்திக் கொள்வதற்கு எங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தந்து நம்முடைய வாழ்க்கையில் எங்களுடைய ஸ்டேட்டஸ் மாறுவதற்கும், ஆண்டவருக்காக நிற்கிற அற்புதங்களை செய்வதற்கான களம் அமைத்து தருகிற உம்முடைய பிள்ளைகளாக நிற்பதற்கும் ஆண்டவர் எங்களை பயன்படுத்தும்படியாக, அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பினுடைய அந்த கல்லறையில இன்றைக்கு கால் வைக்க, அவைகளை பார்க்க, ஜெபிக்க தவறுகின்ற மக்களே இல்லை. உலகம் முழுக்க எருசலேமுக்கு புனித பயணம் செல்லுகிற எல்லா இறைமக்களும் சென்று ஜெபிக்கிற ஒரு சாட்சியுள்ள இடமாக அந்த இடம் மாறி இருக்கிறது. அது அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பிற்கு சொந்தமானது. அந்த நாளிலே என் ஆண்டவரை வைப்பதற்கு, என்னில் இருக்கிற காரியங்கள் என் ஆண்டவரை சுமப்பதற்கு, என் ஆண்டவருக்கான காரியங்களை ஏற்று செய்வதற்கு, சுமப்பதற்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற காரியங்களை நான் பயன்படுத்துகிறேன் என்று சொல்லி சந்தோஷமாக ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்க ஆண்டவர் நமக்கு ஒரு பாக்கியம் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போம். ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம், சமாதானத்தை கொடுப்போம். சமாதானம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவான்களாய் மாறுவோம். தலைமுறை தலைமுறைகளாக வாழ்ந்து பெருகி இருப்போம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை வழிநடத்தும்படியாக வருகின்ற லெந்து நாட்கள் ஒவ்வொரு தொழுகைகளும் ஒவ்வொரு காரியங்களும் ஆசீர்வாதமாக எங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும்படியாக, அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கும்படியாக கர்த்தர் இந்த தொழுகைகளை ஆசீர்வாதமாக மாற்றி தரும்படியாக நம்முடைய சமூகத்தில் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஜெபிப்போம். நம்முடைய குடும்பங்களிலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாய் ஜெபிப்போம், அர்ப்பணிப்போம். எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உமக்கே தருகிறோம். இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மிகுந்த தாழ்மையோடு இவைகளை கேட்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவரின் ஐக்கியமும் சிநேகமும் சமாதானமும் இன்றும் என்றும் இனிவரும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் வாழ்வோடும் கூட நிறைவாய் தங்கியிருப்பதாக.